வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிக்ஸ். இன்றைய செய்திகள். சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் பலாத்தா பலாத்கார வழக்கின் அதிமுக வட்ட செயலாளர் பெண் இன்ஸ்பெக்டர் கைது. சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வழக்கில் திடீரென திருப்பமாக அதிமுக மூ நூற்றி மூணுவது மூணாவது வட்ட செயலாளர் சுதாகர், பெண் இன்ஸ்பெக்டர் ராஜி ஆகியோர்கள் அதிரடி கைது செய்யப்பட்டனர். சென்னை அண்ணாநகர் வசித்து வரும் பத்து வயது சிறுமிக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திடீரென உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு சிறுமியை பரிசோதனை டாக்டர் அவர் பாலியல் பலாதா பலாத்கார் செய்திருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு இந்த விவகாரம் சென்னை அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட சிறுமியின் சார்பில் அவரது பெற்றோர் பாது பக்கத்துக்கும் வீட்டில் வசித்து வரும் சிறு சிறுவன் மீது புகார் அளித்தனர். அதையடுத்து சி சிறுமியின் பெற்றோரை அண்ணாநகர் அனைத்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கும் வழ வள வரவழைத்து போலீசார் பகல் மற்றும் இரவு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்துள்ள வைக்க வைத்துடன் அவர்கள் மிரட்டியதாகவும் கூறப்படுகின்றன. தங்களின் மகள்களை பாலியல் பலாத் பலத்தகா பலாத்காரமும் செய்து சிறுவன் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கொடுத்த புகாரை வாங்க மறுத்ததோடு குற்றச்சாட்டுக்கு உள்ளா உள்ளானவரின் பெயரை நீக்கும்படி போலீசாரின் வலியுறுத்தியுள்ளனர். இதனால் சிறுவரின் பெற்றோர் தங்களுக்கு நே சிறுவன் பெற்றோர் தங்களுக்கு தங்களுக்கு நே நேர்ந்த கொடுமையை வீடியோவாக வெளியிட்ட இந்த வீடியோவை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமு தாமதமாக முன்வந்து விசாரணையை நடத்திய அதே அதேபோல் சிறுமியின் தாயார் உட்கொண்டிருந்த மனுவின் ஆட்கொண்ட மனுவில் தாக்கல் செய்திருந்த இந்த வழக்கையும் விசாரித்த நீதிபதிகள் இந்த வழக்குகள் விசாரணையை சிபிஐ மாற்றம் செய்யப்படுகின்றது. எனவே அதிரடியாக உத்தரவிட்ட பின்னர் உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி இணை கமிஷனர் சரோஜாவுக்கும் தாக்கூர் அண்ணா அண்ணாநகர் துறை கமிஷனர் ஆகிய ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் நடத்திய விசாரணையில் பத்து வயது சிறுமியின் பெற்றோருக்கு காவல் நிலையத்தில் சேர்ந்த கொடுமையை பற்றி தங் தி திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகி உள்ளது. சிறுமியை ப பலாத்காரம் செய்வதற் செய்வதாக குற்றச்சாட்டின் பட்டி நபரின் நபரின் முன்புகை உவைக்கும் புகார் அளித்து சிறுமியின் அப்பா அம்மா மீது தாக்கத்தால் ச நடத்தப்பட்டுள்ள குற்றவாளிகளுக்கும் ஆதரவாக அண்ணா அண்ணா நகரைச் சேர்ந்த நூற்றி மூணாவது வட்ட செயலாளர் சுதாகர் நேரடியாக மகளிர் காவல் நிலையம் வந்து புகார் கொடுத்த பெற்றோரையும் மிரட்டியுள்ளனர். மேலும் சுகாதார குற்றவாளிகளின் சுகாதார குற்றவாளியை காவல் நிலையத்தில் இருந்து அழைத்துச் சென்றதோடு சிறுமியிடம் நண்பராக பழகி ஒரு பதினாலு வயது சிறுவனை போலியாக பலாத்கார வழக்கில் கைது செய்யும்படி இன்ஸ்பெக்டர் கூறியது கூறியுள்ளார். அவர் கேட்டுக்கொண்ட த நற்கிணங்கள் புகார்களில் இருந்து குற்றமாக சாட்டப்பட்ட நபர்களின் பெயரை நீக்கி அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் ஆய்வாளர்கள் ராஜி வலியுறுத்தியுள்ள தொடர்ந்து தாக்கத்தால் நடத்தி உள்ளனர். போலீஸ் போலியான குற்றவாளியை கைது செய்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவா ஆதரவாக காவல் ஆய்வாளர்கள் ராஜி பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோரை தாங்கியுள்ள இந்த தாக்கத்தை எந்தவித குற்ற உண உணர்ச்சியும் இன்றி குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் பார்த்து ரசித்துள்ளனர். பாலியல் பலாத் பலாத்கார குற்றவாளிக்கு ஆதரவாக செய செயல்படுத்துவதோடு போலியான குற்றவாளியை கைது செய்யும் வைத்து அதிமுக வட்ட செயலாளர் சுதாகர் மற்றும் பெண் இணைப்பு பெர் பெக்டர் ராஜி ஆகியோரை சிறப்பு புலனாய்வு படை போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். பின்னர் அவர்களுக்கு இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். நன்றி.